RSS-இன் முக்கிய பத்திரிகையான ஆர்கனைசர் கத்தோலிக்க திருச்சபை குறித்து ஒரு நீண்ட கட்டுரை வெளிவந்துள்ளது. இந்தியாவில் அரசாங்கத்திற்கு பிறகு அதிக நிலத்தை வைத்திருப்பவர்கள் கத்தோலிக்க திருச்சபை என்று அது குறிப்பிடுகிறது. வக்ஃப போர்டுடன் ஒப்பிட்டு எத்தனை பள்ளிகள் உள்ளன, எத்தனை மருத்துவமனைகள் உள்ளன, எத்தனை நிறுவனங்கள் உள்ளன என்பதை விரிவாக விளக்கியுள்ளது. இது தொடர்பாக பல்வேறு கோணங்களில் விவாதங்கள் எழுந்துள்ளன. சர்ச் பில் கொண்டு வரப்போகிறார்கள் என்று பலர் கூறுகின்றனர். இதை பற்றி பாஜகவின் கேரள மாநில தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் கூறுகையில், கட்டுரை தவறாக இருந்ததால் அதை திரும்ப பெற்றுக் கொண்டதாக கூறியுள்ளார். இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவ சபைகள், கத்தோலிக்க சபை மற்றும் இவாஞ்சலிக்கல் சபை நடத்தும் பணிகள் குறித்து சங்க பரிவாரங்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். இந்த தேவாலயங்களை தாக்குதல், பாஸ்டர்களை தாக்குதல் போன்ற பல வழக்குகள் உள்ளன. இதற்கு நான் அவர்களுக்கு கொடுக்கும் பதில் இந்த வீடியோ. உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் மட்டுமே கேளுங்கள், இல்லை என்றால் பார்க்க வேண்டாம். என்னை ஆதரிப்பது அல்லது விமர்சிப்பது உங்கள் விருப்பம். சரி, நான் இந்த அனைத்து அர்த்தமற்ற விஷயங்களை பற்றி குறைவாகவே கவலைப்படுகிறேன். ஒரு பத்திரிகையாளராக நான் திறந்த மனதுடன் பேசுகிறேன். இந்தியாவின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்துறை. இந்தியா முன்பு டார்க் கான்டினென்ட் என்று அழைக்கப்பட்டது. அதை மாற்றி கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கியவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள் தான். உலகில் அதிக தொழுநோயாளிகள் இருந்த நாடு நமது மகாராஷ்டிரம். அதற்கு பல காரணங்கள் உள்ளன. வெப்பமண்டல காரணங்கள் மற்றும் பிற காரணங்கள். இந்த தொற்று நோயை எதிர்த்து அதை ஒழித்தவர்கள் இந்தியாவுக்கு வந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் தான். ஏனென்றால் இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் இந்த தொழுநோய் வந்தவர்களை சபிக்கப்பட்டவர்களாக கருத வேண்டும் என்று நம்பினார்கள். இதன் காரணமாக அவர்களை வீட்டிலோ ஊரிலோ யாரும் வரவேற்கவில்லை. இதனால் தொழுநோயாளிகள் தெருக்களில் திரிந்தனர். ஆனால் அவர்களை பராமரித்து மீண்டும் சமூகத்தில் சேர்த்தவர்கள் இந்தியாவுக்கு வந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் தான். சங்க பரிவாரத்திற்கு இதன் உண்மை புரிகிறதா? இதை எதிர்கொள்ள பிரிட்டிஷ் அரசாங்கம் மருத்துவமனைகள் மற்றும் தொழுநோயாளிகளுக்கான சானிட்டோரியங்களை நிறுவியது. ஏனென்றால் இங்கு பெண்கள் பிரசவித்தால் அவர்களை கொல்லும் பழக்கம் இருந்தது. இந்தியா என்பது மூட நம்பிக்கைகளின் நாடாக இருந்தது. சதி போன்ற கொடிய நம்பிக்கைகள் இருந்த நாடு. சிந்தித்து பாருங்கள், இந்தியா என்ற இந்த மகத்தான நாட்டை இருண்ட கண்டமாக மாற்றிய மிகப்பெரிய மூட நம்பிக்கைகளிலிருந்து மாற்றுவதில் முன்னணியில் இருந்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள் தான், வேறு யாரும் இல்லை. அப்போது பிரிட்டிஷ் அரசாங்கம் அவர்களுக்கு நிலம் கொடுத்தது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். கேரளத்தில் காயம்குளத்திற்கு அருகில் நூறநாடு என்ற இடத்தில் ஒரு தொழுநோய் மருத்துவமனை சானிட்டோரியம் இருந்தது.
பெரிய சொத்தாக இருந்தது. கேரளத்தில் இந்த நோய் முழுவதுமாக ஒழிக்கப்பட்ட பிறகு அங்கு இப்போது ஒரு மத்திய பாரா மிலிட்டரி படையின் முகாம் உள்ளது. இதேபோல் இந்தியாவில் பல இடங்களில் அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் தேவைப்பட்டது. இதற்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் தாராளமாக இடம் கொடுத்தது கத்தோலிக்கர்களுக்கும் கிறிஸ்தவ சமூகத்திற்கும். ஏனென்றால் அவர்கள்தான் அவர்களை கவனித்துக் கொண்டார்கள். சங்க பரிவாரத்தினரே புரிந்து கொள்ளுங்கள், இந்தியாவில் அவர்களை பராமரித்ததற்காக ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ மிஷனரிகள் மற்றும் ஆரோக்கிய தொழிலாளர்கள் இந்த மண்ணுக்காக தங்கள் உயிரை கொடுத்துள்ளனர். உங்களில் யாராவது ஒருவர் கூட இதற்காக உயிர் கொடுத்திருக்கிறாரா? எனது கேள்விக்கு நேரடியாக பதிலளியுங்கள். உங்களில் யாராவது ஒருவர் கூட இந்த தொழுநோயாளிகளுக்காக அல்லது தனியாக விடப்பட்டவர்களுக்காக உயிர் கொடுத்திருக்கிறாரா? பின்னர் தான் இதை பார்த்து பல திட்டங்கள் தொடங்கப்பட்டன. தொடங்கியவர் கிறிஸ்தவ மிஷனரி தான். அடுத்த ஒரு புள்ளி, ராஜாராம் மோகன் ராய் சதி. அவரை யார் கொண்டு வந்தார்கள்? பிரிட்டிஷ்காரர்கள். அவரை ஏன் பிரிட்டிஷ்காரர்கள் முன்னால் நிறுத்தினார்கள் என்றால், அவர் ஒரு இந்து, இங்குள்ள சமூகத்தின் ஒரு போராளி. மூட நம்பிக்கைகளின் காரணமாக ஒரு பிரிட்டிஷ்காரர் இந்த பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டால் இந்தியாவில் உள்ள இந்து விசுவாசிகள் அதை பின்பற்ற மாட்டார்கள். அதனால்தான் வங்காளத்தைச் சேர்ந்த ராஜாராம் மோகன் ராயை இப்படி ஒரு பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக பிரிட்டிஷ்காரர்கள் கொண்டு வந்தார்கள். அதை முதலில் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் பாபா அம்பேத்கர், அவரை யார் யூகேயிலிருந்து படிக்க வைத்தார்கள்? பொய் வரலாறு தான் இந்தியா முழுவதும் எழுதப்பட்டுள்ளது. அவரது பேரனை விட இந்தியாவில் உள்ள ஒருவருக்கு கூட இதை பற்றி சொல்ல முடியாது. பிரகாஷ் அம்பேத்கர் என்னுடன் உரையாடல் உள்ளது. தெளிவாக சொல்லியுள்ளார். பிரகாஷ் பி பி ராவ் அம்பேத்கரை லண்டனில் இருந்து படிக்க வைத்தவர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் தான். ஏனென்றால் அவர்களின் சமூகத்திற்குள் கல்வி அறிவு பெற்ற ஒரு தலைவர் தேவை. நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்தியா என்று அழைக்கப்படும் இந்த இருண்ட கண்டத்தில் கல்வி, இந்தியாவில் இவ்வளவு பேர் ஆங்கிலம் பேசுகிறார்கள். இந்த சங்க பரிவாரம் மற்றும் பாஜகவின் நபர்கள் பார்லிமெண்டில் உள்ளனர். அவர்களில் 70% மேற்பட்டவர்கள் கிறிஸ்தவ பள்ளிகளிலும் கான்வென்ட் பள்ளிகளிலும் படித்தவர்கள். இதை நீங்கள் முன்பு செய்ய முடியவில்லையா? அதே போல் நான் மற்றொரு விஷயத்தை கேட்கிறேன். இந்த சங்க பரிவாரம் மற்றும் பாஜகவின் நபர்கள் மற்றும் RSS நபர்கள் அவர்களின் குழந்தைகளை படிக்க இந்திய நிறுவனங்களை விட்டு அமெரிக்கா மற்றும் கிறிஸ்தவ நாடுகளில் ஏன் விடுகிறார்கள்? இங்கேயே படிக்க வைக்கக்கூடாதா? கேள்விக்கு பதில் கொடுங்கள். நேரடியான காரணம் என்ன? அது வளர்ந்த நாடு. அங்கு போய் படித்த பிறகு அமெரிக்காவில போய் எத்தனை பேரை மதமாற்றம் செய்கிறார்கள்? ஒருவர் கூட உள்ளாரா? அவர்களின் விருப்பப்படி மதமாற்றம் மற்றும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கும். அது அதன் ஒரு பகுதி.
அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறேன். பிரிட்டிஷ்காரர்கள் 200 ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டார்கள். எத்தனை பேரை மதமாற்றம் செய்தார்கள்? கேள்வி நேரடியானது. அப்போது இங்கிருந்த தலித்கள் மற்றும் பழங்குடியினரை மதமாற்றம் செய்திருந்தால் இந்தியா என்று சொல்லப்படும் கிறிஸ்தவ பெரும்பான்மை நாடாக இருந்திருக்கும். அவர்களுக்கு அதில் ஆர்வம் இல்லை. அவர்கள் மிஷன் திட்டங்கள் மற்றும் பிறவற்றை நடத்தினார்கள். நீங்கள் வேலூர் CMC கல்லூரியின் வரலாறு பார்க்க வேண்டும். அங்கு வந்த ஒரு அமெரிக்கரான மாதாமா, அவரது தந்தை ஒரு மிஷனரி. இங்கு மிஷன் பணிக்கு வந்த பிறகுதான் அவருக்கு புரிந்தது, இங்கு தொழுநோய் என்று சொல்லப்படும் பயங்கரமான நிகழ்வு உள்ளது. பின்னர் அவர் MBBS மருத்துவம் படித்து வந்தார். பின்னர் அங்கு அமெரிக்காவில் ஒரு மருத்துவ பள்ளியை தொடங்கினார். ஒரு சிறிய கிளினிக் தான் பின்னர் CMC வேலூராக மாறியது. அதன் முக்கிய நோக்கம் தொழுநோயை ஒழிப்பதாக இருந்தது. அங்கு உள்ள பல மருத்துவர்கள் மற்றும் ஆரோக்கிய தொழிலாளர்கள் வலி கூட இல்லாமல் இறந்தனர். ஏனென்றால் தொழுநோய் வந்துவிட்டால் வலி எடுக்காது. அதன் முழு வரலாறும் முன்னால் உள்ளது. மற்றொரு விஷயத்தை கேட்கிறேன். இந்தியாவில் பல முறை மலேரியா வந்துள்ளது. வடகிழக்கில் மலேரியா வந்தபோது இந்திய மிஷன் முழுவதுமாக தோல்வியடைந்தது. உங்களுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியவில்லை. அப்போது அவர்களுக்கு உதவ வந்தவர்கள் யார் தெரியுமா? அப்போது இருந்த பாப் ஏறக்குறைய 4 அல்லது 5 சகோதரர்களை, கத்தோலிக்க சகோதரர்களை அனுப்பினார். அவர்கள்தான் இந்த மலேரியா என்று சொல்லப்படும் விஷயத்தை இந்த மக்களுடன் இருந்து பராமரித்தார்கள். இதில் வந்தவர்கள் கூட அரசாங்கத்தின் மிஷனரிகள் முழுவதுமாக சிதைந்து அழிந்து விட்டனர். அவர்கள்தான் இதை கட்டுப்படுத்துகிறார்கள். அப்படியே கிறிஸ்தவ மிஷன் மற்றும் கத்தோலிக்க மிஷன் வடகிழக்கில் நுழைகிறது. இந்த வடகிழக்கில் இந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் செல்லவில்லை என்றால் நான் உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன், மியான்மர் போல ஆகியிருக்கும். அங்கு வளர்ச்சி வந்தது, கல்வி வந்தது, அவர்கள் ஆங்கிலம் பேசுகிறார்கள், அவர்களுக்கு உலகில் எங்கும் வேலை கிடைக்கும். இன்றும் இந்த RSS என்று சொல்லப்படுபவர்களுக்கு சங்க பரிவார் இந்த வடகிழக்கில் எங்காவது செல்ல முடியுமா? அதன் விஷயம் என்ன? ஏனென்றால் நீங்கள் அவர்களை நடத்தவில்லை, அவர்களை மனிதர்களாக நீங்கள் பார்க்கவில்லை. இந்தியாவின் தலித்கள் மற்றும் இங்குள்ள பழங்குடியினரை நீங்கள் மனிதர்களாக பார்க்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் இன்னும் நம்புவது ஜாதி விஷயத்தில தான். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு கேள்வி கேட்கிறேன். எத்தனை ஆண்டுகளாக சங்க பரிவாரம் மற்றும் RSS மற்றும் மற்றவர்கள் இந்த கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு எதிராக பிரச்சனை உருவாக்கி வருகிறார்கள்? பின்னர் நீங்கள் எங்கு வெற்றி பெற்றீர்கள்? பல இடங்களில் அடி மற்றும் பிடி மற்றும் வழக்குகள் ஜபல்பூர் மற்றும் எல்லா இடங்களிலும் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இது இந்தியாவில் நடக்கிறது, ஒவ்வொரு மாதமும் நடக்கிறது, ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. நீங்கள் இதை எங்காவது உடைக்க முடிந்ததா? எனது கேள்வி நேரடியான கேள்வி. நீங்கள் அவர்களை எங்காவது மாற்ற முடிந்ததா?
இந்தியாவில் இன்னும் அதிக பின்தங்கிய பகுதிகளில், அதாவது தலித்கள் அல்லது பழங்குடியினர் பல பகுதிகளில் அங்கு இன்னும் அரசாங்க மிஷனரிகள் தோல்வியாக இருக்கிறார்கள். அங்கு வெற்றி பெறுவது கத்தோலிக்க பள்ளிகள், கத்தோலிக்க நிறுவனங்கள். ஏனென்றால் அவர்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் உள்ளனர். ஏன் கர் வாபசி பழங்குடி நிலத்தில் வெற்றி பெறவில்லை? ஏனென்றால் உங்களுக்கு தெரியுமா, பழங்குடியினருக்கு புரிந்துவிட்டது, அவனை மனிதனாக சங்க பரிவார் இன்னும் ஏற்கவில்லை. அதை செய்வது, அவனை சமூகத்தில் நடத்துவது, அவனது விஷயங்களை நடத்தி கொடுப்பது மற்றும் அவனுக்கு கல்வி கொடுப்பது மற்றும் அவனது ஆரோக்கிய விஷயங்களை பார்ப்பது பல இடங்களில் கிறிஸ்தவ மிஷனரிகள் தான். அதாவது முன்பு இருந்த ஜெயலலிதா தமிழ்நாட்டில் எத்தனையோ முறை கிறிஸ்தவ இவாஞ்சலிக்கல் கிறிஸ்தவர்களுக்கு எத்தனையோ பிரச்சனை ஏற்பட்டது. பெந்தகோஸ்துக்களுக்கு எதிராக பிரச்சனை உருவாக்கினார். அவர் முதலமைச்சராக இருந்தபோது பல வழிகளில் பல அறிக்கைகளை வழங்கினார். பின்னர் என்ன, ஜெயலலிதா ஒப்புக்கொண்டார், அவர்களை தொட முடியாது என்று சொன்னார். என்ன விஷயம்? தமிழ்நாடு என்று சொல்லப்படுவது பெரும்பாலும் தலித் சமூகம், இவர்கள் மதமாற்றம் செய்யப்பட்டவர்கள். என்ன பஞ்சாபில் நடந்தது? உங்களால் ஏன் பஞ்சாபில் ஈடுபட முடியவில்லை? என்ன ஆந்திராவில் நடந்தது? இந்தியாவின் பல மாநிலங்களில் நீங்கள் இதை எதையும் தொட முடியாது. அதாவது நான் ஒரு விஷயத்தை கேட்கிறேன். இந்தியாவில் எல்லா இடங்களிலும் தபால் நிலையம் உள்ளது, எல்லா இடங்களிலும் ரயில் நிலையம் உள்ளது, சிறிய மற்றும் பெரிய ரயில் நிலையங்கள் உள்ளன. இந்தியாவின் தபால் நிலையங்களில் எத்தனை எடுத்து சங்க பரிவாரத்திற்கு RSS அலகு உள்ளது? அதாவது RSS விட 1000 மடங்கு வலிமையானது இந்த கிறிஸ்தவ மிஷனரிகள். முதலில் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அங்கு செல்ல முடியாது. பல இடங்களில் பல பகுதிகளில் வண்டி இல்லை, படகு இல்லை, எதுவும் இல்லை. அங்கு மனிதனை பார்த்து அவனை உணர்த்தி எளிமையாக சொன்னால் கடவுளின் அன்பு, பாசம், இதை சொல்ல போனதில் என்ன தவறு இருக்கிறது? நீங்கள் அவர்களை ஏற்கிறீர்களா? இல்லை. நீங்கள் இந்த பின்தங்கிய சாதியினரை ஏற்கிறீர்களா? இல்லை. பின்னர் அவர்களை பார்க்க மற்றொருவர் வந்தார். இந்த எய்ட்ஸ் வந்த நோயாளிகள் உள்ளனர் இந்தியாவில் தேவையான அளவு. எனது கேள்வி நேரடியான கேள்வி, நீங்கள் எத்தனை பேரை மீண்டும் சமூகத்தில் சேர்த்தீர்கள்? நான் காட்டுகிறேன் கத்தோலிக்க சபை எங்கெல்லாம் நடத்துகிறார்கள் என்பதை. அவர்கள் என்ன பணம் வாங்கி இதை செய்கிறார்கள்? இந்த எய்ட்ஸ் வந்த நோயாளி நிச்சயமாக இறப்பார். அவர்களை பார்த்து உணவு கொடுத்து பராமரிப்பதற்கு எத்தனையோ கத்தோலிக்க சபை நிறுவனங்கள் உள்ளன. அங்கு எங்கு சங்க பரிவார் உள்ளது? நான் டெல்லியைச் சேர்ந்தவன். நான் இந்தியாவின் ஒரு வகையான பகுதி முழுவதையும் பார்த்திருக்கிறேன். நீங்கள் இந்த வார்த்தைகளை அடிக்கும் இந்துத்துவம் போன்றவற்றை சொல்லிக் கொண்டிருந்தால் போதும். இங்கு இந்தியா என்று சொல்லப்படும் மகத்தான நாட்டில் கிறிஸ்தவ மதமாற்றம் நடந்துள்ளது. அதை தடுக்க உங்களால் முடியாது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஆழமாக அது ஆழமாக போய்விட்டது.
இப்போது ஜபல்பூர் மற்றும் மத்திய பிரதேசம் நிகழ்வு காரணமாக பழைய சத்தீஸ்கர் அனைத்தும் சேர்ந்த நிகழ்வு. அங்குள்ள பழங்குடி பின்தங்கிய வகுப்பு அவர்களுக்குள் இந்த சம்பல் என்று சொல்லப்படும் இடம் உள்ளது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. அங்கு ஒரு வெள்ளம் வந்துவிட்டால் அரசாங்கம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டுவிடும். ஆனால் அங்கு பணியாற்றும் மலையாளிகள் சுவிசேஷகரை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் அங்கு சென்று சுவிசேஷம் நடத்துவார்கள், மக்களுக்கு உதவி செய்ய ஆடை கொடுப்பார்கள், உணவு கொடுப்பார்கள். ஒருவரையாவது நீங்கள் அடையாளம் காணுங்கள். அவர்கள் பணம் கொடுத்து உணவு கொடுத்து அவர்களை மதமாற்றம் செய்கிறார்கள் என்று நிரூபியுங்கள். நான் இன்று இந்த நிகழ்ச்சியை நிறுத்துகிறேன், சவால் விடுகிறேன். அதே போல நீங்கள் சொன்னது போல நடந்தது அம்மா தெரசா பற்றி. அம்மா தெரசா செய்தது போன்ற ஒரு நிகழ்வை உங்களில் யாராவது ஒருவருக்காவது கடந்த 50 ஆண்டுகளில் செய்ய முடிந்ததா? தங்கள் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்காமல் கொள்கிறார்கள் அல்லது எங்காவது கொண்டு வைக்கிறார்கள். அவர்களை எடுத்து வளர்த்து என் குழந்தைன்னு சொல்லி அம்மா தெரசா எடுத்து வளர்த்ததற்கு நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள்? உங்களால் அதற்கு எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் இந்தியா ஒரு பட்டினி நாடாக இருந்தது. இந்த குடும்பத்திற்கு பிடிக்கவில்லை. குழந்தைகளை கொல்ல வேண்டாம், இந்த தொழுநோயாளிகளை எடுத்து வளர்த்து நோயாளிகளை பராமரித்தது. இதுதானா கிறிஸ்தவ மிஷனரி இந்த சங்க பரிவார் உனக்கு செய்த மிகப்பெரிய தவறு? உன்னால் எங்காவது முடிகிறதா எதையாவது செய்ய? அதை செய்யுங்கள். உறுதியாக நீங்கள் எவ்வளவு எதிர்த்தாலும் கிறிஸ்தவ மிஷனரி மற்றும் இங்குள்ள சுவிசேஷம், அதாவது சுவிசேஷ தொழிலாளர்கள் தான் சொல்லலாம், இந்தியாவுக்குள் ஊடுருவி உள்ளனர். அதுதான் தமிழ்நாட்டிலும் பஞ்சாபிலும் ஹரியானாவிலும் இந்தியாவின் எல்லை பகுதிகளில் எல்லாம் காணப்படுகிறது. நீங்கள் எங்கும் அங்கு செல்ல முடியாது. அதுதான் அதன் வெற்றி கதை என்று சொல்வது. வடகிழக்கு உங்களால் செல்ல முடிகிறதா? எங்காவது செல்ல முடிகிறதா? நீங்கள் அருகில் கூட செல்ல முடியாது. இதுதான் அதன் உண்மை என்று சொல்வது. பின்னர் வீண் பேச்சு பேசி கத்தோலிக்க சபை தேவாலயம், இங்கு நீங்கள் கத்தோலிக்க சபையின் எடுத்த இங்கு யாராவது போகிறார்கள்? கத்தோலிக்க சபை யாருடையது பிடிப்பில் உள்ளது? இங்கு கிறிஸ்தவ மிஷனரிகள் யாருடைய சொத்து பிடிப்பில் உள்ளது? அவர்கள் மிஷன் பணி செய்வதற்காக அன்று பழைய பிரிட்டிஷ்காரர்கள் கொடுத்த பலவற்றை இதேபோல் சானிட்டரி தொழுநோய்க்காக இடம் கொடுத்தது. அந்த தொழுநோய் இல்லாமல் போனது. அந்த இடம் அவர்களுடையது. அப்படி எத்தனையோ இடங்கள் உள்ளன. வீண் வீண் பேச்சு பேச வேண்டாம். அவர்கள் இதை செய்கிறார்கள். மதமாற்றம். ஏய், உன்னால் முடிகிறதா? நீங்கள் அவர்களை திரும்ப கொண்டு போங்கள், அவனுக்கு உணவு கொடுங்கள். ஒருவர் 100 ரூபாய் 1000 ரூபாய் கொடுங்கள். பணம் இருக்கிறதல்லவா, திரும்ப வருவார்கள் அல்லவா? வீண் வீண் பேச்சும் முட்டாள்தனமும் எதுவும் கலந்து பேச வேண்டாம்.
பின்னர் கிறிஸ்தவரின் தேச பக்தியை பற்றி ஒன்றும் கேள்வி கேட்க ஒரு சங்க பரிவாரத்தினரும் வளரவில்லை. எனது வீட்டில் 7 பேர் 1921 போரில் பங்கேற்றனர். எத்தனை சங்க பரிவாரத்தின் குடும்பத்தில் காணலாம்? 7 பேரும் ஒரே மாதிரியாக 1921 போரில் பங்கேற்றனர். அதற்கு நீ வளரவும் இல்லை. ஒரு RSS காரரிடம் நான் சொன்னேன், எனது வீட்டில் இவ்வளவு பேர் பங்கேற்றுள்ளனர், உன் வீட்டில் எத்தனை பேர் பங்கேற்றுள்ளனர்? இந்திய தேச பக்தியை பற்றி இந்திய கிறிஸ்தவர்களை நீங்கள் சவால் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அவன் இந்தியன்தான், இந்தியாவுக்காக போராடியது. ஏனென்றால் இந்தியா என்று சொல்லப்படுவது இப்போதும் அவனது இரத்தத்தில் உள்ளது. அவன் வாழ்நாள் முழுவதும் இந்தியனே. அதனால் இந்தியாவின் கிறிஸ்தவர்களை எதுவும் அச்சுறுத்த வேண்டாம். இங்கு சொல்லப்பட்ட கத்தோலிக்க சமூகத்தை அச்சுறுத்த வேண்டாம். உங்களை விட பல விஷயங்களில் மிகவும் முன்னால் உள்ளனர். இங்கு கல்வியை கொண்டு வந்தனர், ஆரோக்கியத்துறையை கொண்டு வந்தனர். இந்த நாட்டை வளப்படுத்த வேண்டும் என்று முழுமையாகவும் உறுதியாகவும் நம்புவது இந்தியாவின் கிறிஸ்தவ குழுக்கள். அவர்களை ஆர்கனைசர் வந்து சில RSS சங்க பரிவார் புத்தி மையம் ஒலித்து காப்பி இங்கு நடக்காது. அது எல்லாம் பழையது. இங்கு இந்த கிறிஸ்தவ மிஷனரிகளை வளர்த்தது எதுவும் இங்கு இந்தியாவை ஆண்ட அரசாங்கம் ஒன்றுமில்லை. முன்பு காங்கிரஸ் எதுவும் வளர்த்ததில்லை, இந்த சங்க பரிவார் வளர்த்ததில்லை. மற்ற மாநிலங்களில் எந்த அரசியல் உள்ளது, எந்த முறையில் நிகழ்வு? பின்னர் ஏன் நீங்கள் ஆங்கில கல்விக்காக இங்கு ஆதரிக்கிறீர்கள்? என்ன உங்களால் நம்பிக்கையுடன் போய் படிக்க முடிகிறது? இன்று கத்தோலிக்க கிறிஸ்தவ நிறுவனங்கள் மட்டுமே உள்ளன. ஏன் அமெரிக்காவில் போய் படிக்கிறார்கள்? ஏன் இவையெல்லாம் இங்கு இங்கு சொல்லும் போதும் அமெரிக்காவில் போகும் இந்துக்கள் ஏன் திரும்பி வரவில்லை? கேள்வி அங்கே கேட்டு தருகிறேன், இதற்கும் பதில் கொடுங்கள். இந்தியாவின் கிறிஸ்தவர்கள் இந்தியாவுக்காக நிற்பவர்கள். அவர்களை சவால் செய்ய ஒரு சங்க பரிவாரத்தினரும் வளரவில்லை, வளரப்போவதும் இல்லை.